Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. But என்னன்னா வெயில் தான் வந்து தாங்க முடியல. இங்கெல்லாம் வந்து எவ்வளோ டிகிரியில் அடிக்குதுன்னே வந்து சொல்ல முடியாத அளவுக்கு வெயில் வந்து எப்படி சொல்கிறது, வெ வெயிலின் கோர தாண்டவம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருக்குது.
வெயிலின் தாண்டவம்.
ஆமாம்மா, துணியை காய வைக்கணும்னு வெளில போனால் கூட வந்து அரிசி பொங்கி நம்ம சாப்பாடே சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு வந்து வெயில் அடிக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த டே வந்து எப்படி எங்களுக்கு எப்படி போகுது அண்ட் இந்த vlog நாங்கள் எப்படியெல்லாம் கொண்டு போகிறோம் அப்படின்றத மறக்காத என்டர்டைனிங்காக இருக்கா அப்படின்றதும் வீடியோக்குள்ளே போயிட்டு முழுசாக பாருங்கள், அப்போ தான் வந்து தெரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ பெரிய பாப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா, அம்மா நாளைக்கு தானே யூஸ்வலாக வந்து நீங்கள் மார்னிங்லேருந்து தானே ரொட்டீன் கவர் பண்ணீங்க, ஸோ நைட் ரொட்டீன்லேருந்தே நீங்கள் கவர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி பாப்பா சொல்லியிருந்தாங்க. எனக்கு இதுவுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றதுனால நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாப்பா வந்து பிளேட்டெல்லாம் கழுவிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த விலாக்லேருந்தே வந்து இந்த சீன்லேருந்தே நம்ம வந்து விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி விலாக் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் பிள்ளைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை விட்டுட்டு ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. குழந்தைங்க நம்ம கூட வந்து ஜாலியாக விளையாடும்போது நமக்கு வந்து நம்மளேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சின்ன பிள்ளைங்க வந்து மா சின்ன பிள்ளைங்க மாதிரி மாறிடுவோம், ஜாலியாக இருக்கும் நமக்கும். குழந்தைங்க மேக்ஸிமம் எங்களோட இருக்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப அதிகமாக பிடிக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்து என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கும்போது கத்திரிக்காவும் நாட்டு கத்திரிக்காய் குண்டு குண்டாக அழகாக இருக்கு பாருங்கள், நாட்டு கத்திரிக்காவும் மாங்காவும் போட்டு சாம்பார் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாம்பார் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து காலையிலே கொஞ்சம் வந்து வேலை விஷயமா வெளில வந்து கிளம்பிட்டார். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அவர் வந்து நான் ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரா. ஸோ அந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சும்மா தக்கு தக்கு தக்குன்னு செம்மையாக இருந்தது. டேஸ்ட் வந்து பண்ணிட்டோம். மாங்காய் காம்பினேஷனில் செம்மையாக டேஸ்டியாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு சாப்பாடெலாம் ஊட்டிட்டு ஒரு டென் டென் தேர்ட்டி அளவில் அவங்களுக்கு வந்து கரண்டி ஆம்லேட் மாதிரி வந்து போட்டு கொடுத்தேன். ஸோ பாப்பாவுக்கு இந்த மாதிரி வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ரசித்து ருசித்து வந்து சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டிவியில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பாவும் சின்ன பாப்பாவும் உட்காந்து ஜாலியாக வந்து ஜாக்கி ஜான் பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு ஜாக்கி ஜானில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜூலி கேரக்டர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அந்த தாத்தா கேரக்டரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படின்றதுனால அவங்களோட குழந்தைங்களோட நானும் மேக்ஸிமம் வந்து பார்ப்பேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு வந்து ரெடி ஆகிட்டு வரும்போது பாப்பா வந்து சரி கொஞ்சம் நேரம் வந்து என் கூட இருக்கட்டும், அதுக்கப்புறம் கொண்டு போய் அம்மா கிட்டே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கடையில் ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த விலாக் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளிப்ஸ் வந்து ஆஃப்டர்நூன் ஆஃப்டர்நூன் வரும்போது அண்ணா பொண்ணும் வந்து அண்ணா பொண்ணு தம்பி பையன் குழந்தைங்க, அதாவது என் பொண்ணு எல்லாம் வந்து ஜாலியாக உட்காந்து ஃபிலிம் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி என்ன தான் வந்து ஃபிலிம் பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது டிவியில் வந்து பார்த்திங்கன்னா ஜீ திரையில் ஏதோ வந்து இரும்பு திரை அப்படின்ற மாதிரி மூவி வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் வந்து சரி சாப்பிட்லாம் கண்ணு, ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அப்பா பாப்பா வந்து என்ன சொன்னாங்க, சரி அப்பா வரட்டுமா, அப்பா வந்ததுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கால் பண்ணும்போது அவர் வந்து ஆஃப்டர்நூன் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக உட்காந்து ஃபிலிம் வந்து நானும் அவங்களோட வந்து சேர்த்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வாஷிங் மிஷினில் வந்து துணி போட்டிருந்தேன். சரி அதை காய வைக்கலான்னு வெளில போய் பார்த்தா வெயில் அப்படியே என்ன சொல்கிறது, சாப்பாடே செஞ்சு சாப்பிட்றலாம் அந்தளவுக்கு வெயில், பயங்கர பொடி சுடுது. செப்பல் இல்லாமல் காயவும் வைக்க முடியல. வெயிலில் நின்று காய வச்சா மயக்கம் வந்துடும் போல இருக்குது, அந்த மாதிரி இருந்ததா. அதனால வந்து சரி கொஞ்சம் நேரம் ஆகட்டும், ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் காய வச்சலாம்னு சொல்லிட்டு அப்படியே வாஷிங் மிஷினை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து சரி கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் வந்து ரெடியாகுங்க அப்படின்றதுனால பாப்பா வந்து அப்போ தான் வந்து குளிச்சுட்டு அவங்களும் வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஸோ நான் பாப்பா ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா சின்ன பாப்பா நாங்கள் எல்லாம் வந்து அவங்க அப்பாவுக்காக தான் வெயிட் பண்ணோம். ஸோ ஃபைனலாக அவங்க அப்பா வந்துட்டார். சாம்பார் கூட வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுவல் வச்சு எங்களோட லஞ்சை வந்து செம்மையாக வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஏன் வந்து பருப்பு கடையிலன்னு நீங்கள் நினச்சிருந்துருக்கலாம், பாப்பா மற்ற தூக்கிட்டு போய் தொலைச்சிட்டாங்க. அதனால பருப்பு வந்து இந்த அளவுக்கு தான் வந்திருந்தது, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் ரொம்ப டயர்டாகிடுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவராவது தூ தூங்கி எழுந்திருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து குட்டி பாப்பாவும் தூங்கிட்டு இருந்தாங்க, என்னோடய ஹஸ்பண்டும் தூங்கிட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி வந்தேன். சரி ஒரு ஹாஃப் அன் ஹவராவது தூங்கி எழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலி நம்ம பாடி வந்து டயர்டாகுதோ இல்லையோ அந்த வெயிலே வந்து நம்மளை வந்து ரொம்ப டயர்டாக்கிடுது. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா தூக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எழுந்து ரெடி ஆகிட்டு அம்மா வீட்டுக்கு போகலாம், சரி கொஞ்ச நேரம் பாப்பாவோட போகலாம் அப்படின்ட்டு இருந்தேன். பட் ஹஸ்பண்ட் வந்து குட்டி பாப்பா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஜடை போடலான்னு பார்த்தா எங்கள் பாப்பா வந்து ஒத்துக்கவே இல்லை. சரி ஓகே அவசரத்தில் ஒரே ஒரு ஜடை சிண்டு மாதிரி போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பாப்பாவை விட்டுட்டு போயிட்டார். ஸோ பாப்பாவுக்கு வந்து கீழே வந்து அம்மா வீட்டில் பாலெல்லாம் குடிக்க வச்சுட்டு மேலே வந்து தூக்கிட்டு வந்துட்டேன். கொஞ்ச நேரத்தில் என்னான்னு தெரியல, பாப்பா ரொம்ப நை நை நைன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஐய தூக்கியே வச்சுருக்குறோம் அப்படின்ற மாதிரியே வந்து இருந்தாங்க. பாப்பா சில டைம்லாம் வந்து கண்டினியூஸாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து எனக்கு வந்து ரொம்ப பதட்டமாகிடும். அவங்களுக்கு ஒரு வேளை காது வலிக்குதா, இல்லை வந்து ஸ்டொமக் பெயினாக இருக்கா, ஏன்னா அவங்க வாயை திறந்து குழந்தைங்க வந்து சொல்ல மாட்டாங்க இல்லையா, அப்படின்றதுனால எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்க மாதிரியே இருக்கும். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவை இடுப்புலேயே தூக்கி வச்சுட்டு அப்படி அப்படியே பாப்பா வந்து கொஞ்சிக்கிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கன்வின்ஸ் வந்து பண்ணிட்டேன் பாப்பாவை.
பாப்பா வந்து சில டைமில் இந்த இதே மாதிரி ரெண்டு டைம் கண்டினியூஸாக அழுதுருக்காங்க. அதனாலேயே எனக்கு மேக்ஸிமம் பயம், ஆட்டோமேட்டிக்காக அவங்க கண்டினியூஸாக அழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னே பயம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு கிரேப் வாட்டர்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நார்மலாக ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் என் கூட வந்து ஜாலியாக வந்து ஆஸ் யூஷுவலாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே வந்து பாப்பா கிட்ட முத்தம் கேட்டு முத்தம் கேட்டு ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தேன். பட் பாப்பா வந்து அழகாக க்யூட்டாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் கொஞ்சம் வெளியே போயிட்டதுனால வந்து நான் தான் வந்து மெத்தை ஃபுல்லாக தண்ணி வந்து அடிக்க வேண்டியதாக போயிடுச்சு. ஏன்னா யூஸ்வலாக வந்து டெய்லியும் வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், அவர் தான் வந்து இந்த சம்மர் சீசனில் இப்போ வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அடிச்சிட்ருக்காரு. ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து மெத்தையில் தண்ணி அடிக்கும்போது பாப்பாவும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு அவங்களும் நான் எப்படியெல்லாம் ஊற்றுறேனோ அந்த மாதிரி ஊற்றிட்டு இருந்தாங்க. இதில் தம்பி பையன் வேறு தண்ணியில் வந்து விழுந்து விழுந்து உட்காந்து ததக்கா பதக்கான்னு இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துட்டு இருந்தான். ஸோ ஒரு வழியாக வந்து தண்ணியெல்லாம் அடித்து முடிச்சுட்டு சிங்கில் உள்ள பாத்திரத்தை கழுவலான்னு வரும்போது இன்றைக்கி என் லைஃப்லேயே நடக்கக்கூடாத ஒரு விஷயம் என்னென்னா, பால் பாத்திரத்தை கருக விட்டு பாலே காண ஆக்கிட்டேன். ரொம்ப கஷ்டமாக.
ஸோ பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மெத்தை ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து சரி இப்போதைக்கு பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு, நான் ஆல்ரெடி ரொம்ப கசகசன்னு இருக்கா குழந்தைக்கு தூங்க போகும்போது சரி ஓகே ட்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பா ஏசியில் தூங்கும்போது கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா இப்போ ரொம்ப புழுக்கமாக வேக்காடாக இருக்கிறதுனால பாப்பா வந்து ட்ரெஸ்ஸுக்குள்ளே போய் எறும்பு வேறு கடிச்சிச்சா பாப்பாவை, அது வேறு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டு ஜாலியாக வந்து அப்படியே உட்காந்து விளையாண்டுட்டு இருக்காங்க என் கூட. அதுக்கு தான் ஒரே அழுக பாப்பா, செம்ம அழுக. ஸோ டின்னர் வந்து செய்யலாம் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் என்னன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து குக் பண்ணுவார். ஸோ அதனால வந்து அவருக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவர் அதுவும் இல்லாமல் கொஞ்சம் வெளில இருக்கார். அவர் வந்து டின்னர் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனா சிக்கன் வந்து பரட்னா போல் வந்து செஞ்சு ரைஸ் இருக்குது. ஸோ வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் வந்து நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஸோ மாமியார் வீட்டிலேருந்து வரும்போது அவங்க மாம்பழம் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ மாம்பழத்தை பார்த்தோன்னே ரொம்ப டெம்டிங்காக இருந்தது சாப்பிட்ணுன்னு. பட் வந்து நைட் டைம் ஆச்சே, சாப்பிட முடியாது மாம்பழம்லாம், பகல் நேரத்தில் சாப்பிட்டுக்கலாம், சரி ஓகே நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அடுத்து வந்து சரி ஓகே பாப்பாவுக்கு வந்து கொஞ்சமாக வந்து பால் தூங்க போகிற டைம் ஆச்சு இல்லையா, ஸோ அதனால் பால் வந்து ஆற வச்சு ஃபீடிங் பாட்டிலை ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டோன்னா பாப்பா வந்து குடிச்சு முடிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு பால் வந்து கொடுத்துட்டே இருக்கும்போது எங்கள் பெரிய பாப்பாவும் வந்து கடையிலேருந்து அவங்க பாட்டி கூட வந்துட்டாங்க. ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நைன் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகுது. ஸோ அவங்க கடையில் என்னென்னலாம் நடந்ததுன்னு என்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க பாப்பா.
ஸோ தண்ணியெல்லாம் நல்லா அடித்து விட்டதுக்கப்புறம் தான் இப்போ ஏதோ கொஞ்சம் வந்து துணியெல்லாம் அசைஞ்சு அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கு. இப்போ தான் லைட்டாக வந்து காற்றெல்லாம் கொஞ்சம் நல்லா வர மாதிரி இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோட விலாகை முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வரதுக்கு ரொம்ப டிலே ஆகும் போல் இருக்குது. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா வெளில இருக்கார். ஸோ வரும்போது அவங்கெல்லாம் வந்து கேஎஃப்சி வாங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் ஜஸ்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி தான் வந்து லாஸ்ட் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து வந்துச்சு. ஸோ ஸோ க இதோட வந்து பார்த்திங்கன்னா வீடியோவையும் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருந்தோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எடிட்டிங் வரும், ஸோ வீடியோ மர்ஜிங் வரும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்லோடிங் எல்லாம் டைம் இதுக்கே வந்து நைன் ஃபார்ட்டி அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ விலாகை வந்து ரொம்ப லென்த்தியாக எடுத்துகிட்டு போக வேணாம், ஷார்ட் அண்ட் சிம்பிளாக வந்து முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பாப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாளைக்கு விலாகையும் வந்து எடு எடு எடுப்பீங்க இல்லையா, நாளைக்கு விலாக் எடுப்பீங்க இல்லையா, அது வந்து இன்றைக்கி நைட்லேருந்தே வந்து ஒரு கண்டினியூஷன் விலாக் மாதிரி எடுங்கம்மா, அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்குமே வந்து ரொம்ப நல்லா இருக்க மாதிரி தான் தோணுச்சு. ஓகே, ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாகையும் வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, bye and thank you for வாட்சிங் our videos.